PLG Lopez on live. மக்களே பாருங்க, லைவ் தொடங்கிவிட்டது. ஹலோ காய்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். தூங்காதடா கிளியோ தங்கமோ ஆயிடுவோம். 10 பொருவட்டைன்னு done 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 done. என் காதல் சக்கரே வராது. ரின் ஒபிட்டோக்கு ஏத்தறேன். நம்பரு பாருங்க. நான் யாரு? நான் யாரு? வாங்க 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 வாங்க. பார்க்குறாள் ஒரு லைக் மட்டும் போட்டு பாருங்க மக்களை. வா ப்ரோ, வா ப்ரோ. டீம் கோடு தானே ப்ரோ? இந்த ஆன் பண்ணிட்டேன் ப்ரோ, ஆன் பண்ணிட்டேன் ப்ரோ டீம் கோடு.
வந்தாச்சா ப்ரோ?
யாரு?
ஒரு லைக் மட்டும் போட்டு பாருங்க கைஸ், ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு பாருங்க.
சாயனா?
டீம் கோடு 57 93 56 8. வர்றவங்க வாங்க. ஹேண்ட்ஸம் நீங்க தானா ப்ரோ?
இன்னும் கூட அர்ஜுன் பெருசுதானா?
வணக்கம் ப்ரோ. எங்க வந்தாரு காணா? ஹேண்ட்ஸம் என்ன ப்ரோ யாருமே வரல? நம்ம ஃப்ரெண்டு கொஞ்சம் பேர் இருக்காங்க. Obito king
ஏய் யாருப்பா அது?
பைக்கோ. Okay okay. Tamil bro, தமிழ்ல டைப் பண்ணுங்க ப்ரோ. தமிழ்ல ஒரு லைக் மட்டும் போட்டு பாருங்க.
யாருடா?
ஒபிட்டோ கிங் உச்சிகாவா? Obito king கில்டு அஞ்சாவது கில்டு
டேய் பரத்து.
என்ன மேப்புக்கு கிரியேட் பண்ணியிருக்காரு? You friend request கொடுத்துருக்கீங்களா ப்ரோ? சரி வாங்க, நம்ம ரூம் மேட்சே போடுவோம். ரூம் மேட்ச் போடுவோம். Password 7 7 7 11. இரு ப்ரோ, இரு ப்ரோ. நான் பிஆரா? இரு ப்ரோ, ஒரு பிஆர் மட்டும் போய்க்கிறோம் ப்ரோ.
ஒரே 11th class maths. PKYT game. வணக்கம் ப்ரோ, வணக்கம். ஏய் ஈராப்பா ஈராப்பா ஈராப்பா, கேரக்டர் மாத்தல, கேரக்டர் மாத்தல. மலை மேல சாமி டாஸ்க், நம்மளுக்கு டாஸ்க் கொடுக்கணும்னா கொடுங்க, டாஸ்க்கு முடிச்சுக்குவோம்.
சீமான் சீமான்
எப்படி டாஸ்க்குன்னு சொல்லுங்க.
துண்ட போடுறா. Bro boost bro. Bro boost bro. Live பாக்குறேன் ப்ரோ, பூஸ்ட் ப்ரோ.
ப்ரோ நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல ப்ரோ, சத்தியமா ஒன்றும் புரியல bro.
Free Fire India is set in a virtual world.
சத்தியமா நீங்க சொல்றது ஒண்ணுமே எனக்கு புரியல ப்ரோ. கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு bro.
It's showtime.
அடுத்த மேட்ச் ரூம் மேட்ச் போடுவோம் ப்ரோ. யார் வாரீங்களோ வாங்க. இதான் நம்மளோட ரொம்ப பெரிய பிளேயரான நம்மளோட பிளேயர் யாரு?
Head to the vending machine.
Bro please please bro playing bro. Bro உங்க கூட சேர்ந்து ப்ளே பண்ணுமா ப்ரோ? நானே ஒரு பாட்டு என் கூட சேர்ந்து விளாட்லான்னு ஆசைப்படுறீங்க பார்த்தீங்களா? விளாடுவோம் bro,
Zipline here.
விளாடுவோம். PLG PLG on fire போடுங்க, ஒரு கமெண்ட்டை போடுங்க, PLG on ஃபயர்ன்ட்டு.
Got a gun.
இப்போதான் ப்ரோ ஞாபகம் வருது. ட்ரெண்டிங்கில் போய்க்கிட்டு பார்த்தீங்களா? அட்டாச்சி பண்ணுறது ஃப்ரீண்டு. Bro my 300 subscriber. Okay bro, okay bro. 3K வச்சுருக்கீங்களா? போடு, வேறு லெவல். ஏகே வேணுமாடா? வாடா, எங்கே வாடா, ஏன்டா இருக்குடா. ஹாய் ப்ரோ, வாங்க வாங்க வாங்க. ஆ ப்ரோ, PKYT gaming வாடா. துணிவா
Area secure. No enemy detected.
நல்ல கண்ணா கொடுப்பான்னு பார்த்தா எப்படி கண்ணை கொடுத்துருக்க ஏண்டாலே. அதில் இது இருக்கும். AWM போடு. ஸ்க்ரீன் பிளாக்கா? ஐயோ ஐயோ ஐயோ, எதுக்கு ஏன் இப்படி தெரியுதுன்னு எனக்கும் தெரில. சாஃப்ட்வேர் ப்ராப்ளமா என்னன்னு தெரில. இரு ப்ரோ, நான் இந்த மட்டும் ஆன் பண்ணிக்கிறேன் ப்ரோ. இரு ப்ரோ, கோச்சுக்காத. லைவ் மட்டும் இப்போ மூடு, கட் பண்ணிட்டு வெளியே போயிட்டு வரேன் ப்ரோ. எனக்கு என்ன தெரியல, அடிக்கடி அப்படி தான் தெரியுது. இருங்க.
புது இடத்துக்கு போகணுமா?